ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு எழுத்தாளரை வந்து அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன். எப்பயுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை வந்து நம்ம அறிமுகம் செய்வது அப்படின்றது வந்து அவருடைய படைப்புகளை வந்து நம்ம அறிமுகம் செய்வது, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது அப்படின்னு தான் அர்த்தம். அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன செஞ்சிருக்காரு, அவர் வந்து ஒருவேளை ஒரு இலக்கியவாதியாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு பெரிய இயக்குனராக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு அறிவியல் மேதையாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய சிந்தனையாளராக இருக்கலாம், இல்லை ஒரு தத்துவவாதியாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனுக்காக தான் நம்ம வந்து அவங்கள பற்றி பேசுகிறோம், பரிந்துரை செய்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு உலகத்திலே ரொம்ப ஃபேமஸான, குறிப்பாக சொல்லப்போனால் இலக்கிய உலகத்தில் இவர் தெரியாத ஆளே கிடையாது அப்படின்ற அளவுக்கு வந்து அவ்வளோ வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு நபர். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அந்த இலக்கிய கான்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, வெளிப்பாடு இருக்கு வந்து அது வந்து அவ்வளோ ரொம்ப டெப்த்தானது. இன்னும் சொல்லப்போனால் எப்போதும் நம்ம வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆர்ட் வந்து டைம்லெஸ் அப்படின்றது. கால கலை வந்து காலம் தாண்டியது, எக்காலத்துலையும் இருக்கக்கூடியது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறோம். அதை வந்து நான் ஏற்கனவே நிறைய உதாரணங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆன பின்னாடியும் இப்பயும் படிக்கப்படுது அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஒரு செய்தித்தாளை வந்து இன்னைக்கு வாசிச்சுட்டு நாளைக்கு திரும்ப யாரும் வாசிக்க மாட்டாங்க. அது வந்து இன்றைய ஒரு நாளுக்கு தான் அதோடைய டைம் டியூரேஷன். பட் ஆனால் வந்து ஒரு நல்ல கலை படைப்பு வந்து அது சொல்லக்கூடிய விஷ விஷயம் வந்து இல்லாட்டி அது காட்டக்கூடிய வாழ்க்கை பார்வை, அந்த ஞானம் வந்து எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக, எக்காலத்துக்கும் வந்து பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து வந்து அதை வந்து ஆர்ட் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து ஆண்டன் செக்காவுடைய சிறப்பு என்ன, அவர் வந்து ஏன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நூறு வருஷம் கழிச்சு, ஒரு நூற்றி இருபது வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து நம்ம தொடர்ந்து ஆண்டன் செக்காவோட கதைகளை வந்து உலகம் முழுக்க எல்லாரும் வாசிக்கிறாங்க, அவரை பற்றி கட்டுரைகள் எழுதுறாங்க, அவரை பற்றி நிறைய ஸ்பீச் கொடுக்குறாங்க. தமிழில் எடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து செக்காவ் மீது பனி பெய்வதில்லைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் வந்து செக்காவை பற்றி தனியாக ஒரு பெரிய டாக் ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து எப்படி இவ்வளோ பேர் செயல்பட்டுட்டே இருக்காங்க அப்போனா அந்த அவருடைய இலக்கிய வெளிப்பாடு வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கலாம். சமீபத்தில் கூட வந்து ஒரு ஒரு ஆங்கில கட்டுரையில் வந்து செக்காவுடைய எழுத்தினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, சமகாலத்தில் அதுக்கான மதிப்பு என்ன அப்படின்றத பற்றின ஒரு கட்டுரை இருந்துச்சு. அந்த கட்டுரையில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்று எழுதக்கூடிய இந்த இருபதாம் நூற்றாண்டில் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வரைக்கும் எழுதக்கூடிய பல எழுத்தாளர்களில் பல்வேறு நிலப்பகுதிகளில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த எழுத்தாளர்களுடைய எழுத்துல ஆண்டன் செக்காவுடைய தாக்கம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து அந்த கட்டுரை வந்து அனலைஸ் பண்ணிருந்துச்சு. ஈவன் வந்து டுவெண்ட்டி செஞ்சுரியோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கிய ஜாம்பவான் வந்து ஜேம்ஸ் ஜாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து பிரிட்டிஷ் எழுத்தாளர், யூலிசஸ் போன்ற பெரிய நாவல்களை எழுதியிருக்காரு. அவருடைய டப்ளினர்ஸ் அப்படின்ற ஒரு சிறுகதை தொகுதி இருக்கு. ஒரு பத்து பன்னெண்டு கதைகள் இருக்கும். அது வந்து ரொம்ப அற்புதமான மிக சிறந்த ஒரு கதைகள் நிரம்பிய ஒரு புத்தகம் அது. அந்த புத்தகத்தை அவர் எழுதி வெளியிடும் போது அதுல வந்து ஆண்டன் செக்காவுடைய தாக்கம் இருக்குது, அவருடைய அந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யூலி அப்போ அந்த ஜேம்ஸ் ஜாய்ஸ் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஆண்டன் செக்காவே நான் அது வரைக்கும் வாசித்ததே கிடையாது. அந்த புத்தகத்தை நான் வந்து ரிலீஸ் பண்ணும்போது ஆண்டன் செக்காவை நான் வாசித்ததே கிடையாது, அதுக்கு பின்னாடி தான் நான் அவரை வாசித்தேன் அப்படின்றாரு. அப்போ எப்படி அவருடைய தாக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த கட்டுரையில் என்ன சொல்றாங்கன்னா, ஈவன் ஜேம்ஸ் ஜாய்ஸ் வந்து ஆண்டன் செக்கோவை வாசிக்காமல் இருந்திருந்தாலுமே கூட அவர் வாசித்த வேறு ஏதோ எழுத்தாளர்கள்ட்ட வந்து ஆண்டன் செக்கோடைய தாக்கம் இருந்திருக்கும். ஸோ அந்த தாக்கம் வந்து அவர் அவர்களின் வழியாக இவருக்கு வந்திருக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அப்போ வந்து ஒரு ஒரு பெரிய ரேஞ்சில் வந்து அவருடைய தாக்கம் வந்து பரவி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். சரி, ஓகே. இப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஆத்தருடைய இன்ட்ரடக்ஷன், அவருடைய சிறப்புகளை பற்றி நான் சொல்லியிருக்கேன். சரி, என்ன சிறப்பு இருக்குது, நம்ம வந்து என்ன தனிப்பட்ட முறையில் என்ன உணர்ந்திருக்கோம், எதனால் நான் வந்து அவர் முக்கியத்துவம் கொடுத்து நான் பேசுகிறேன் அப்படின்றது தான் முக்கியம். அதுதான் விஷயம். இப்போ வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து ஒரு பெரிய எழுத்தாளர், ஃபேமஸான எழுத்தாளர், அவர் வந்து இவ்வளோ செஞ்சிருக்காரு அவ்வளோ செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து நான் நம்ம வந்து பெருசாக நம்ம எப்பயுமே பல பேர் சொல்கிறது கேட்கலாம். இல்லை நம்ம வந்து நான் அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து புகழ்ந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். பட் ஆனால் வந்து பர்சனலாக நம்ம வந்து அவங்களோட எழுத்தோட கனெக்ட் ஆனால் தான், அவங்களோட படைப்போட நாம வந்து பர்சனலாக கனெக்ட் ஆனால் மட்டும்தான் அதோட முக்கியத்துவம் என்னன்றது நம்மளால் உணர முடியும். இல்லாட்டி வந்து சும்மாவே வந்து சரி எல்லாரும் சொல்கிறனால நம்மளும் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்போம். ஸோ அந்த வகையில் வந்து ஆண்டன் செக்கோவ் வந்து எனக்கு பயங்கரமாக ரொம்ப பர்சனலாக நிறைய கனெக்ட் ஆயிருக்காருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் வந்து ஒரு அவருடைய சிறுகதைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய எக்கச்சக்கமான சிறுகதை எழுதியிருக்காரு. அந்த கதைகளை வந்து என்னன்னு சொன்னால் அதோடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், நான் வந்து அப்படி பர்சனலாக வந்து கனெக்ட் ஆன கதைகள் வந்து நிறைய இருக்குது. ஆண்டன் செக்கோடைய சிறுகதைகள் நிறையா சொல்லிட்டே போகலாம். டார்லிங்னு ஒரு கதை இருக்குது, அப்புறம் வந்து பெட்டுன்னு ஒரு கதை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து வான்கான்னு ஒரு கதை இருக்குது. நிறைய வந்து இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். அது ஒரு பெரிய பட்டியல். ஆனால் வந்து இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து அப்படி பேசுறது வந்து பெரிய வீடியோவாக போயிடும். அது தனியாக இன்னொரு வேறு தனித்தனி வீடியோவில் பேசலாம். இன்றைக்கி வந்து ஒரு சாம்பிளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரே ஒரு கதையை மட்டும் அறிமுகம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா த பெட் அப்படின்ற ஒரு கதை. தமிழில் வந்து அதை வந்து நம்ம பந்தயம் அப்படின்னு சொல்லிட்டு மொழிபெயர்த்திருக்காங்க. தமிழில் கூட வந்து அந்த கதையை வந்து படிக்கிறதுக்கு அவைலபிளாக இருக்குது, டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்குது. எக்கச்சக்கமான பேர் அந்த கதையை பற்றி பேசியிருப்பாங்க, அதை பற்றி எழுதியிருப்பாங்க. ஸோ ஆனாலும் திரும்பியும் வந்து அதை பற்றி நான் பேச வேண்டிய, அதை வந்து பரிந்துரை செய்ய வேண்டிய அளவுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதை. அதோடைய ஷார்ட்டான ஒரு இன்ட்ரடக்ஷன், ஒரு ஒரு சம்மரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதையில் வந்து ரெண்டு கேரக்டர் வருவாங்க. ஒரு விருந்து நடக்கக்கூடிய ஒரு இரவுல வந்து ரெண்டு பேர் சந்திச்சுப்பாங்க. ஒரு இளம் வயது, ஒரு இருபத்தஞ்சு வயசு அந்த மாதிரியான ஒரு அட்வொகேட் ஒருத்தர், அவர் கூட வந்து கொஞ்சம் ஒரு ஒரு நடுத்தர வயசை சேர்ந்த ஒரு பேங்கர் ஒருத்தர் இருப்பார். அந்த ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சந்திப்பின் போது உரையாடுவாங்க. அப்படியே சாதாரணமாக எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷனில் போனால் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ பேசும்போது என்ன ஆகும்னா, பேச்சு வந்து எங்கேயோ போய் என்ன எங்கள் இடத்துல போகணும்னா கேபிட்டல் பனிஷ்மெண்ட் பற்றின ஒரு தலைப்பில் போயிடும். கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொன்னால் தூக்கு தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம். தூக்கு தண்டனையை பற்றி பேசுகிறாங்க. அதே மாதிரி வந்து ஜெயிலில் வந்து ஆயுள் கைதிகளாக இருக்கக்கூடியவர்கள், நீண்ட நாள் வந்து சிறையிலே வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை, அது வந்து சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம், தனிமை சிறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டுத்துல ரெண்டுமே வந்து இந்த ரெண்டுத்துல வந்து எது ரொம்ப கொடூரமானது, எது ரொம்ப ஆபத்தானது அப்படின்ற விஷயத்தை பற்றி ரெண்டு பேரும் விவாதிக்கும் போது அந்த பேங்கர் என்ன சொல்வார்னா, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் தான் வந்து சரியானது. ஏன்னு சொன்னால் நீண்ட நாள் வந்து தனிமை சிறையிலே ஒருத்தன் கடந்து கஷ்டப்படுறதுன்றது, அப்போ வந்து தனிமை தனிமை சிறையில் இருப்பது வந்து ரொம்ப கொடூரமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்கர் சொல்லுவார். இந்த இந்த இளம் வக்கீல் வந்து என்ன சொல்லுவார்னா, இல்லை இல்லை தனிமை சிறை வந்து எவ்வளோ சிறந்தது, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப கொடூரமானது, ஒருத்தனை வந்து தூக்கு தண்டனை போட்டு சாவடிக்கிறது உயிரை கொல்றதுன்றது ரொம்ப தப்பானது. அதுக்கு பதிலாக வந்து அவன் சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட், அதாவது தனிமையில் வந்து சிறையில் வந்து இருந்தால் கூட பரவாயில்ல, உயிரோடு இருப்பான்ல, இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வந்துருவான்ல அப்படின்ற மாதிரி விவாதிப்பான். ஸோ இங்கே வந்து நம்ம நிறைய கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இந்த கதையில வந்துட்டே இருக்கும். நுட்பமான விஷயங்கள் வந்து நம்ம யோசிக்க யோசிக்க இந்த கதை வந்து நிறைய இன்டர்பிரிட்டேஷனுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதை சொல்லக்கூடிய விவா அந்த வாதத்தை வந்து வைக்கக்கூடியவர்கள் யார் யாருன்னு பாருங்களேன். அந்த அட்வொகேட் வந்து ஒரு சின்ன வயசு ஒரு ஆள், இப்போதான் வந்து வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு மனுஷன். அவனுக்கு வந்து இந்த சாவுன்றது வந்து ரொம்ப ஒரு கொடூரமானதாக இருக்கு. வாழ்க்கையை வந்து தூக்கு தண்டனைன்றது வாழ்க்கையை முடிக்கக்கூடியது இல்லையா? ஸோ அதனால அவன் வந்து அவனுக்கு அது அதனால அவனால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவன் என்ன சொல்றான்னா, அதுக்கு பதிலாக ஒரு தனிமை சிறையில் எத்தனை வருஷம் வேணாலும் ஒரு மனுஷன் இருக்கட்டும், அப்படியே தான் உயிர் வாழட்டுமே அப்படின்ற அந்த உயிர் மீதான ஆசை வந்து அவனுக்குள்ள இயல்பாகவே வருது. அந்த வயசான ஆள் வந்து அந்த பேங்கர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் வாழ்ந்து பார்த்துட்டான், நிறைய வாழ்க்கையில சிரமங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பான் இல்லையா கண்டிப்பா. ஸோ வந்து அவனுக்கு வந்து வாழ்க்கை ஒரு வகையான சலிப்பை ஏற்படுத்துது. அதனால வந்து அவன் வந்து அந்த இன்னும் வந்து ஒரு சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்டை பற்றி யோசனை வந்து அவனுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு சலிப்பூட்டக்கூடியதாக இருக்கு. ஜெயிலில் எத்தனை நாள் வந்து ஒருத்தன் அப்படியே வாழ்வான், ஒரு மாதிரி வாழ்க்கை வெறுத்து போன நிலையில வாழ்றதுக்கு பதிலாக ஒரு தடவை தான் சாவ போறான், அது செத்துட்டான்னா அதோட முடிஞ்சு போச்சு இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். சரி, இந்த விவாதம் வரும்போது இந்த விவாதம் எப்படி போயிரும்னா ஒரு பந்தயமா மாறிடும், பெட் மாதிரி ஆயிரும். அந்த யங் அட்வொகேட் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லுவார்னா, நான் வந்து ஒரு சேலஞ்ச் பண்றேன், என்னை வந்து நீ ஒரு ரூம்குள்ளே போட்டு சிறை பிடிச்சி வை சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்ல, நான் வந்து எத்தனை வருஷம் நான் எத்தனை வருஷம் வேணாலும் இருந்து காட்டுறேன். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அந்த பேங்கர் சொல்லுவார், நீ வந்து தனிமை சிறையை பற்றி இவ்வளோ சொல்கிற, அது வந்து எவ்வளோ கொடூரமானதுன்றது உனக்கு தெரியல, வேண்டாம் ஒரு பந்தயம் வைக்கலாம், அஞ்சு வருஷம் வந்து நீ ஒரு ரூம்குள்ளே வந்து தனிமை சிறையில் கிடக்கணும், அதுக்கு தயாரா? நான் வந்து நீ அப்படி இருந்துட்டேன்னா உனக்கு நான் இத்தனை இவ்வளோ காசு தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய தொகையை வந்து அவர் சொல்லுவார். அதை கேட்டுட்டு வந்து அதை கேட்டோன்னா இந்த அந்த வக்கீல் என்ன பண்ணுவார்னா என்ன சொல்லுவார்னா, அஞ்சு வருஷம் என்ன பதினஞ்சு வருஷம் கூட நான் இருக்கிறேன், அதுக்கு நான் தயார், எனக்கு பதினஞ்சு வருஷமா நீ வந்து என்னை தனிமை சிறையில் வை, இல்லை ஒரு தனியாக ஒரு அறையில் போட்டு பூட்டி வை, நான் இருந்து காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி அந்த பேங்கர்கிட்ட வந்து சொல்லிடுவான். சொன்ன பின்னாடி ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி ஒன்று வந்து ஒரு ஒரு பாண்ட் பேப்பர் மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கையெழுத்து போட்டு இந்த மாதிரி வந்து இத்தனை வருஷம் பதினஞ்சு வருஷம் நான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதே மாதிரியே வந்து அந்த பேங்கர் வந்து அவனுக்கு சொந்தமான ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு வீட்டில் ஒரு அறையில் என்ன பண்ணுவான்னா இவனை சிறை வச்சிருவான். அதாவது என்னன்னா வெளியே வர முடியாது, பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து வெளியே வரக்கூடாது, கதவு எல்லாமே எல்லாமே பூட்டிருக்கும், ஆனால் அவனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அந்த பேங்கர் சொல்லிடுவார். நீ என்னெல்லாம் கேட்குறியோ எல்லா வகையான தேவைகளும் நிறைவேற்றப்படும் அப்படின்ற மாதிரி அந்த அக்ரிமெண்ட்டை வந்து போட்டுருவான். அதே மாதிரி அவனும் வந்து அந்த ரூம்குள்ளே போயிடுவான். ஸோ அவனுக்கான அந்த டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பதினஞ்சு வருஷம் தனிமையிலே கிடக்கணும். அந்த மாதிரி அவன் இருந்தானா, இருக்க முடியுமா அவனால் அப்படின்ற கேள்விகள்லாம் வந்து இந்த கதை வந்து பதில் சொல்லும். அவனுக்கு வந்து இப்போ வந்து அந்த அந்த தனிமை சிறைக்குள்ள அவன் போயிட்டான் பார்த்தீங்களா. இதுக்குமே இதுக்கப்புறம் தான் வந்து இந்த கதையினுடைய ஒரு உச்சக்கட்டம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானம் அப்படின்றது வெளிப்படும். இந்த கதையை ஏன் வாசிக்கணுன்றது இவ இனிமேட்டு தான் நமக்கு தெரியும் அதோடைய முக்கியத்துவம். அந்த தனிமை சிறைக்குள்ள போன பின்னாடி அவன் என்ன செய்வான், அப்போ வந்து அவன் வந்து எல்லாமே கேட்பான். எனக்கு வந்து மது வேணும், எனக்கு வந்து எனக்கு இது வேணும், அது வேணும் எல்லாம் கேட்பான். எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து அவன் கேட்கறது எல்லாமே கிடைச்சிரும். அவன் வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதி வெளியே கொடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு இது போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, எவ்வளோ நாள் தான் வந்து மது குடிக்கிறது, அப்புறம் வந்து மது, அதுக்கப்புறம் வந்து இசை. நான் வந்து ஒரு சிம்பிளான சம்மரியாக தான் சொல்கிறேன், டீட்டெயில்டாக நான் சொல்ல. இந்த கதையை வாசித்து பார்த்தா தான் எனக்கு தெரியும். அப்புறம் வந்து மது கேட்பான், அப்புறம் இசை கேட்பான், அதுக்கப்புறம் நிறைய புத்தகங்கள் கேட்பான். ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுப்பாயிரும், அப்படியே சும்மா உட்காந்துருக்க முடியாது இல்லையா. அப்புறம் புத்தகங்கள் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை வந்து புத்தகங்களை வந்து வாசித்து தள்ளுவான். அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து அந்த கதையில் படிக்கும்போது தெரியும். வரலாறு நிறைய வரலாறு படிப்பான். அதுக்கப்புறம் வந்து ரிலீஜியஸ் புக்ஸ் படிப்பான், தியாலஜி படிப்பான், அப்புறம் ஃபிலாசபி படிப்பான், அப்புறம் literature works, poems, epics, novels அப்படின்னு இஷ்டத்துக்கு படித்து தள்ளுவான். நிறையா சோஷியாலஜி, அப்புறம் சயின்ஸு, அப்புறம் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கோ, எக்கனாமிக்ஸு, உலகத்துடைய அத்தனை ஞானங்களும் வந்து அடங்கிய எல்லா புத்தகங்களையும் வந்து ஒவ்வொரு வருஷமும் அப்படியே வாசித்து தள்ளிக்கிட்டே இருப்பான். அப்போ ஒரு ஒரு வருஷம் என்னென்ன வாசித்தான் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டையும் வந்து அந்த கதையில் கொடுப்பாரு. கடைசியில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவன் எல்லாத்தையும் வந்து வாசிச்சிருப்பான். அவனுடைய அந்த டியூரேஷன், அந்த பதினஞ்சு வருஷம் வந்து முடியக்கூடிய முடியக்கூடிய ஒரு நாள் வந்துடும். இப்போ வந்து இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அந்த ஒரே ரூம்குள்ளேயே வந்து இத்தனை வருஷம் கடந்தது வந்து அவனுடைய உடம்பை வந்து அப்படியே உருக்கி ஒரு வகையான நோயாளி மாதிரி அவன் முடியெல்லாம் வளர்ந்து நல்லா நிறைய பெருசாக வளர்ந்து ஆள் வந்து ஒல்லி குச்சியாக அப்படியே எலும்பு தோலுமா ஆகி அப்படியே கிடப்பான் அந்த ரூமில். அந்த பேங்கருக்கு வந்து இப்போ வந்து என்ன ஆகும்னா ஒரு பெரிய பதட்டம் வந்துடும். ஆஹா, பதினஞ்சு வருஷம் வந்து இப்போ பதினஞ்சு வருஷம் முடிய போகுது, இதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை வந்து நான் வந்து பெட் கட்டியிருக்கேனே, கிட்டத்தட்ட அந்த தொகையை வந்து நான் இப்போ பெட்டாக கொடுத்தேன்னா என்னுடைய என்னுடைய மொத்த பணமும் அழிஞ்சு போயிருமே அப்படின்ற ஒரு பயம் வந்துடும். ஏன்னு சொன்னால் அவன் என்ன நினச்சிருப்பான்னா, இவன் வந்து பெட்டில் வந்து ஒரு வருஷம் கூட தாக்கு பிடிக்க மாட்டான், வெளியே வந்துடுவான் அப்படின்னு நினச்சிட்டு தான் தைரியமாக வந்து ச ஒரு சவால் விட்டுருப்பான். கடைசியில் பார்த்தா அவன் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அது அந்த சவாலை வந்து பூர்த்தி செய்ய போகிறத வந்து தெரிஞ்சோடனே அவனுக்கு பயங்கரமாக பயம் வந்துடும். ரெண்டாவது வந்து அந்த பேங்கருக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய லாஸு, நிறைய இப்போ பொருளாதார சிக்கல்கள்லாம் வேறு இருந்திருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து இந்த பணத்தை ஃபுல்லாக கொடுத்தாகணுமேன்ற ஒரு பயம் வரும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுவான்னா, அந்த ரூம்குள்ளே போயிட்டு அவனுக்கு தெரியாமல் அவனை வந்து கொலை செஞ்சிடலாம் பேசாமல், அப்போனா கொலை செஞ்சுட்டான்னா அதுக்கப்புறம் அவன் கேட்க மாட்டான்ல அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு ஒரு நைட்டோட நைட்டாக இப்போ மறுநாள் தான் விடிய போகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி நாள் கரெக்டாக வந்து என்ன பண்ணுவான், நைட்டு அந்த ரூம்குள்ளே நைஸாக போவான். உள்ளே ஒளிஞ்சிருந்து பார்ப்பான் என்ன பண்ணுறான்ட்டு. பார்த்தா அவன் ஒரு சின்ன வெ விளக்கு வெளிச்சத்தில் வந்து அப்படியே மேஜையில் வந்து அந்த சித்திரம் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து செக்கோவ் கொடுப்பாரு. ஒரு மேஜையில் வந்து உட்காந்துக்கிட்டு சின்ன வெளிச்சத்தில் ஃபுல்லாக சுற்றி புத்தகங்கள், அப்படியே வந்து முடியெல்லாம் வந்து வளர்ந்து கிடக்கும். ஆள் பார்த்தா ஒல்லியாக உருகி போய் ஒரு மாதிரி சிலையை போல் உட்காந்துருப்பான். அவன் பக்கத்தில் கிட்ட போய் அவனை சாவடிக்கலான்னு அவன் பொறுமையாக நகர்ந்து போவான். அவன் எந்த ஒரு ஆக்ஷன் எந்த ஒரு மூமெண்ட்டும் இருக்காது. பக்கத்தில் பார்த்தா ஒரு பெரிய லெட்டர் ஒன்று வச்சுருப்பான். அந்த லெட்டரை வந்து அவன் எடுத்து படித்து பார்ப்பான். அந்த லெட்டரை எழுதி எடுத்து பார்க்கும்போது தான் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஞானம், ஒரு மிகப்பெரிய ஒரு திறப்பு வந்து நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த லெட்டரில் வந்து இத்தனை வருஷம் அவன் என்னெல்லாம் வாசித்தான், என்னென்னலாம் அவனுடைய சிந்தனைகள் எப்படி எல்லாம் போச்சு, அவன் வாழ்க்கையை எப்படிலாம் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து அந்த லெட்டரில் இருக்கும். ஏன்னு சொன்னால் அவன் வந்து அந்த அந்த லெட்டரே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை வாசிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். அவன் வந்து சொல்லுவான், நான் வந்து இந்த இடத்துல இருந்தாலுமே வந்து வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரகசியங்களும், பூமியில் இருக்கக்கூடிய எல்லா ரகசியங்கள், மனிதர்களுக்கு தெரியாத எல்லா விஷயங்களுமே எனக்கு தெரியும், எல்லா ஞானத்தையும் நான் வந்து கரைச்சி குடிச்சிட்டேன், இனிமேட்டு வந்து வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிறதுக்கான எந்த விஷயமும் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். கடைசியில் வந்து அந்த அந்த லெட்டரோட முடிவில் வந்து என்ன சொல்லுவான்னா, நான் வந்து பணம் தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருந்தேன். பணத்தை வந்து எப்படியாவது பெற்றுடணும், நிறைய பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு இருந்தேன். அதனால தான் வந்து இந்த பெட்டே வந்து நான் வந்து ஏற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு தனிமை சிறையில் இருக்கிறதுக்கான காரணமே வந்து என்னென்னா பணம் தானே. இதில் இத்தனை வருஷம் இருந்துட்டா இவ்வளோ இத்தனை இவ்வளோ கோடி கிடைக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சனால தான் நான் வரான். ஸோ அந்த பணத்தை ஆசையினால தான் வந்தேன். ஆனால் வந்து நான் வாசித்த இத்தனை புத்தகங்கள், இவ்வளோ சிந்தனைகள் வந்து என்னுடைய வாழ்க்கை பார்வையை மாற்றி அமைச்சிருச்சு அப்படின்றதும், பணம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தேவை தான் தவிர அது ஒரு பெரிய நோக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி அவனுடைய புரிதல்கள், அவனுடைய ஞானத்தை வந்து அந்த லெட்டரில் வெளிப்படுத்தியிருப்பான். ஸோ கடைசியில் என்ன சொல்லியிருப்பான்னா, அந்த பேங்கர் எனக்கு தர வேண்டிய அந்த பெட் காசு வந்து அவன் தர வேண்டியதே கிடையாது, நான் அதை தள்ளுபடி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை முடிச்சிருவான். மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அறையை விட்டு காலைல வந்து திறக்கலான்னு பார்த்தா அந்த அறையில் அவன் இருக்க மாட்டான். அவன் எங்கேயோ வெளியே எகிரி குதிச்சு போயிருப்பான் அப்படின்ற மாதிரி அந்த வாட்ச்மேன் சொல்லுவான். ஸோ அதோட கதை முடிஞ்சு போயிடும். பட் ஆனால் அந்த கதை வந்து ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், அதோடைய அது நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய கேள்விகள், சிந்தனை வந்து ரொம்ப ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். அவ்வளோ லைஃபோட டெப்த்தான விஷயங்களை பற்றி பேசியிருக்கோம். என்னன்னு சொன்னால், ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனுஷனுடைய பொருளாசை எவ்வளோ வந்து ஆபத்தானது, மெட்டீரியலிஸ்டிக் ம மைண்ட் செட், அந்த தேடல் வந்து ரொம்ப கொடூரமானது. அதாவது பணம் வந்து தேவைதானே தவிர அதை வந்து ஒரு நம்ம தேவை தேவையோடு வந்து நிறுத்திக்கிட்டோம். அது வந்து நம்மளோட நம்மளை வந்து மிகைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம வாழ்க்கையை வந்து அதை சீரழிச்சிரும், நம்மளை வந்து மனித தன்மையிலேருந்து அதை நீக்கிரும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக சொன்ன கதை அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த பேங்கர் வந்து கடைசியில் வந்து இவனை கொல்றதுக்கு, ஒரு உயிரை வந்து கொல்றதுக்காக வந்து அவன் த எதுக்கு த தயாராகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணத்தை வந்து இழக்கக்கூடாதுன்றதுனால தான். ஏன்னா நான் இவ்வளோ நாள் வந்து நான் சேர்த்து வச்ச காசை வந்து இவன்கிட்ட வந்து பெட்டில் கொடுக்கணுமா, பேசாம இவனை தீர்த்து கட்டிடலாம் அப்படின்றான். அப்போ வந்து அந்த பணம்ன்ற ஒரு விஷயத்தினால ஒரு கொலையை செய்யறதுக்கு தயாராகிறான். ரெண்டாவது வந்து அவன் வந்து இத்தனை வருஷம் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய ஃப்ரீடம் வந்து இழந்து ஒரு ரூம்குள்ளே அடைப்பட்டு இங்கேயே நான் கிடக்கிறேன் அப்படின்னு ஒரு சேலஞ்சை ஏற்றுக்கிறான். அதுக்கு பின்னாடி என்னன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பணத்தை ஆசை தான்.
எனக்கு இத்தனை வருஷம் நான் இருந்தேன்னா இவ்வளோ பெரிய தொகை கிடைக்குமே, ரெண்டாவது வந்து இத்தனை வருஷம் நான் இங்கே இருக்கிறதுக்கான செலவு வந்து அவன் தானே கொடுக்க போகிறான் அப்படின்ற ஒரு அந்த பொருளாசை. ஆனால் கடைசியில் வந்து அவன் படித்த புத்தகங்கள் அந்த சிந்தனை வந்து அவனுடைய ஆளுமை அப்படியே டோட்டலாக வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணிடுது. ஸோ வந்து அறிவு சார்ந்த தேடல், அறிவு சார்ந்த ஞானம் சார்ந்த அந்த தேடல் வந்து அதுக்கடுக்கு அது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விரிவான வாழ்க்கை பார்வை அனுபவம் இருக்குல்ல, அதுக்கு நிகராக வந்து வேற எதுவுமே இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த பணம்ன்றதெல்லாம் வந்து ஒரு சின்ன தூசி தான் அப்படின்றது இந்த கதை கதை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக உணர்த்தும். ஞான தேடல் தான் எப்பயுமே வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. அதுக்கு முன்னாடி வந்து மற்ற எதுவுமே வந்து நிற்காது அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய ஒரு கதை. நிறைய வரை நிறைய வகையில் வந்து நம்ம இந்த கதையை வந்து இன்றளவுக்கும் பொருத்தி பார்க்கலாம். நான் அது இது பேசக்கூடிய விஷயங்கள் சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்ன்றது தா தாங்கக்கூடியதா, அதனுடைய தன்மை என்னது, உயிர்கொலைன்றது எப்படியானது, கேபிட்டல் பனிஷ்மெண்ட்ன்றது என்னது அப்படின்ற ஒரு விவாதத்தை அந்த மு நாவல் முன் இந்த கதையை முன்வைக்குது. ஸோ இப்படி நிறைய வகையில் இந்த கதையை வந்து நம்ம வாசிச்சு பார்க்கலாம். தொடர்ந்து நமக்கு வந்து இந்த கதையை ஒவ்வொரு தடவை வாசிக்கும் போதும் புதிய புதிய வகையான பார்வைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதான் இதோடைய சிறப்பு. அதான் வந்து ஆண்டன் செக்காவுடைய சிறப்புன்னு சொல்லலாம். அவருடைய இன்னும் பல சிறந்த கதைகள் இருக்குது. தொடர்ந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அதை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.